அனுசுயா தொடர்கிறது. அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு அனுசுயா தேவி தான், மனோகரரின் மாமனார் மெய்சிலிர்த்து கூறினார். ஊட்டி பூங்காவில் அனுசுயா தேவியும் ரஞ்சித் குமாரும் ஸ்டெப்ஸ் போட்டு ஆடிக்கொண்டிருந்தனர். அப்போ நீங்க ஸ்கூல் படிக்கிற பையனா இருந்திருப்பீங்க மாப்பிள்ள. அனுசுயா இருந்தாலே படம் நூறு நாள் கேரண்டி. தமிழ், தெலுங்கு, கன்னட சூப்பர் ஸ்டார்கள் எல்லாம் அனுஷியாவுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. தென்னிந்தியாவிலே டாப் ஹீரோயின். பாட்டு முடிந்ததும் தோசை சாப்பிட்ட தட்டோடு சோகமாக எழுந்தார். பாவம், அநியாயமா தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டா. இன்ஸ்பெக்டர் மனோகரன் மூளை விழித்து கொண்டது. என்ன, தற்கொலை பண்ணி செத்துட்டாங்களா? என்ன சொல்றீங்க மாமா? ஆமாம், புகழோட உச்சியில் இருக்கும்போதே கொடைக்கானல் மலை உச்சியிலிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாளே. டெட் பாடி கூட கிடைக்கலையே, மர்மமான மரணம். உண்மையாவா சொல்றீங்க? பேப்பர்ல அப்படித்தான் போட்டிருந்தான். சினிமாக்காரங்க வாழ்க்கை என்ன நடந்துச்சோ யாருக்கு தெரியும். இது எந்த வருஷம் நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சுன்னு நினைக்கிறேன். அனுசுயா தேவியோட பிறந்த நாள் உங்களுக்கு தெரியுமா மாமா? ம், என்னோட டைரியில இருக்கும், பார்த்து சொல்றேன். கைகளை கழுவிவிட்டு டைரி எடுத்து வந்து பக்கங்களை புரட்டினார். சிறிய பாஸ்போர்ட் அளவில் இருந்த அனுஷியாவின் கருப்பு வெள்ளை புகைப்படத்தை எடுத்து கொடுத்தார். படத்தின் கீழே அனுசுயா தேவியின் கையெழுத்து இருந்தது. பின்னாடி திருப்பி பாருங்க, பிறந்த தேதி இருக்கும். இன்ஸ்பெக்டர் புகைப்படத்தை திருப்பினார். ஏப்ரல் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. மனோகரனுக்கு ஒரு கணம் இதயம் நின்று பின்னர் வேகமாக அடிக்கத் தொடங்கியது. வடபழனி காவல் நிலையம். இன்ஸ்பெக்டர் மனோகரன் எதிரில் மாரிமுத்து, சரவணன் அமர்ந்திருந்தனர். உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு முக்கியமான தகவல். அதன் அடிப்படையில் தான் இந்த தற்கொலை வழக்கு விசாரணையை ஆரம்பிக்கப் போகிறோம். உங்களுக்கு நடிகை அனுசுயா தேவி தெரியுமா? தெரியும் சார். அவங்க எப்படி இருந்தாங்கன்னு தெரியுமா? இருவரும் விழித்து, தெரியாது சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கொடைக்கானல் மலையிலிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. டெட் பாடி கிடைக்கல. அவங்க பிறந்த தேதி ஏப்ரல் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நிஜமாவா? நம்பவே முடியலையே சார். நடிகை அனுசுயா தேவியோட வாழ்க்கையில நடந்த எல்லா முக்கியமான விஷயங்களையும் news paper, magazine, co artist மூலமாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கலெக்ட் பண்ணுங்க. அனுஷியாவோட அம்மா மாலாதேவி உயிரோட தான் இருக்காங்க. நான் அவங்கள போய் பார்த்து விசாரிக்கிறேன். Okay sir. Connemara நூல் நிலையம், எழும்பூர். சப் இன்ஸ்பெக்டர் மாரிமுத்து, சரவணன் அரசாங்க கருவூலம் பகுதிக்கு வந்து அங்கிருந்த ஊழியர்களிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் வருஷ தினத்தந்தி பேப்பர் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க. சிறிது நேரத்தில் இரண்டு ஊழியர்கள் தோள்களில் பேப்பர் கட்டுகளை சுமந்து வந்து மேசையின் மேல் வைத்தனர். சப் இன்ஸ்பெக்டர் இருவரும் தூசி படிந்த செய்தித்தாள்களில் அனுசுயா தேவியின் மர்மமான பக்கங்களை அலசி ஆராய்ந்து தங்களுக்கு தேவையான தகவல்களை சேகரித்துக் கொண்டிருந்தனர். இன்ஸ்பெக்டர் மனோகரன் அனுசுயா தேவியின் வீட்டிற்கு சென்றால் போதுமான அளவு தகவல்கள் கிடைக்கும் என்று அனுசுயா தேவியின் பழமையான வீடு தெருமூலையில் இருந்தது. அங்கே செல்கிறார். இன்ஸ்பெக்டர் மனோகரன் மப்டியில் வந்து இறங்கி துருக்கள் படிந்திருந்த இரும்பு கதவை திறந்து உள்ளே நுழைந்தார். மூடியிருந்த கனமான தேக்கு மரக்கதவை இரண்டு முறை தட்டினார். பணிப்பெண் கதவை திறந்து வெளியே வந்தாள். நான் வடபழனி ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர். மாலாதேவி அம்மாவை பார்த்து சில தகவல் கேட்கணும். உள்ளே வாங்க சார், உட்காருங்க. வரவேற்பறையில் சிவப்பு வண்ணப்பட்டு விரிப்புகளுடன் நான்கு பழங்கால தேக்கு மர நாற்காலிகள் இருந்தன. சுவற்றில் இரண்டு வாள்கள் குறுக்கு நெருக்காக செருகப்பட்டு பெரிய கேடயம் மாட்டப்பட்டிருந்தது. பத்து நிமிடங்களில் பட்டு சேலை கட்டிய வயதான பெண்மணி சுவரை ஆதரவாக பிடித்து கொண்டு நடந்து வந்து இன்ஸ்பெக்டர் எதிரில் உட்கார்ந்தார். வணக்கம்மா, நான் இன்ஸ்பெக்டர் மனோகரன். நடுங்கிய கைகளை குவித்து வணக்கம் என்று கூறிவிட்டு உள்பக்கமாக பார்த்தார். பணிப்பெண் பாரம்பரியமிக்க குவளையில் மணம் கமழும் தேநீர் கொண்டு வந்து கொடுத்தாள். இன்ஸ்பெக்டர் சுவரில் மாட்டப்பட்டிருந்த சிற்பங்களையும் ஓவியங்களையும் பார்த்து ரசித்தபடி தேநீர் அருந்தினார். மையத்தில் இருந்த குருவாயூரப்பன் படம் அவரின் கவனத்தை ஈர்த்தது. உங்க பூர்வீகம் கேரளாவாமா? ஆமாம், தலசேரி. தப்பா எடுத்துக்காதீங்க, அனுஷா தேவி பற்றிய தகவல்கள் ஒரு கேஸ் தேவைப்படுகிறது. உங்களுக்கு நினைவில் இருக்கிற விஷயங்களை எங்களுக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். மாலாதேவி பணிப்பெண்ணை அழைத்து அவள் காதுகளில் மெதுவாக கூறினாள். பணிப்பெண் சிறிது நேரத்தில் ஒரு பெரிய மரப்பெ